சிறையில் இருந்தவனை சிங்காசனத்தில் உட்கார வைத்தவர். ஆட்டு தொழுவத்தில் இருந்தவனை அரியணையிலே உட்கார வைத்தவர். ஆண்டவரே, நான் பேச அறியேன் என்று சொன்னவன் வாயில பார் பிடுங்கவும் இடிக்கவும் அழிக்கவும் கட்டவும் நாட்டவும் உன்னை ஏற்படுத்தினேன் என்று சொல்லி வார்த்தையை வைத்தவர். ஆமென். எரேமியா சொல்ற, நான் பேச அறியேன் ஆண்டவரே, நீதான் வாணும். ஆண்டவரை குறித்து ஏசாயா முழுவதுமே இயேசு கிறிஸ்துவை குறித்த தீர்க்க தரிசனங்கள் தான் பரம்பி இருக்கும். எனவேதான் தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் ஏசாயா உடைய புத்தகம் என்பது ரொம்ப விசேஷமானது. என்ன விசேஷமானது? பைபிள்ல மொத்தம் 66 புத்தகங்கள், ஏசாயாவும் 66 அதிகாரங்கள் இருக்கும். பைபிள்ல பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு இது ரெண்டையும் இந்த ஏசாயா புத்தகத்திலே பார்க்க முடியும். ஆமென். அப்படி தேவனோடு சஞ்சரித்து ஆண்டவர் சமூகத்திலிருந்து அதுல ஃபுல்லா யாருதான் பரம்பி இருப்பா அப்படி பாத்தீங்கன்னா ஜீசஸ் கிரைஸ்ட். பைபிள் மொத்தத்தின் உருவமே இயேசு மட்டும்தான். ஹல்லேலூயா. அந்த ஏசாயாவை கொண்டு இயேசு கிறிஸ்துவை குறித்து உரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனங்களில் ஒன்றுதான் ஏசாயா 61 அதனுடைய 7வது வசனத்தை நீங்கள் பார்ப்பீர்களே என்றால், உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும்.
உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும்.
இயேசு கிறிஸ்து ஒருத்தங்க லைஃப்ல வரும்போது அவங்க வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும், லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள், அது நிமித்தம் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி.
லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும்.
கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா. இதுதான் இயேசு ஒருத்தங்க லைஃப்ல வந்து கிரியை செய்யும் போது உண்டாகிற காரியங்கள். அதில் ஒன்றை நாம் போன வாரம் கேட்டோம், ஒரு கழுதையின் வாழ்க்கையிலே கர்த்தர் நடப்பித்த காரியம். ஹல்லேலூயா. ஏன் இதெல்லாம் எடுத்து வைத்து பேசுகிறோம் என்றால், அந்த கழுதைக்காக கர்த்தர் வந்து எந்த கிரயமும் செலுத்தவில்லை. ஆனால் நமக்காக கர்த்தர் கொடுத்த கிரயம் என்பது கொஞ்சமல்ல, அதற்கு இணையே கிடையாது. அது அந்த பெரிய ரட்சிப்பு. அதை வந்து பார்க்கணும், அதை நினைக்கணும். ஆண்டவரே, இந்த கயிறு ரெண்டு தூதரை அனுப்பி அவிழ்த்து கொண்டு வந்துட்டீங்க அப்பா, என் லைஃப்ல அப்படி கிடையாது. நீங்க வந்தீங்க, நீங்க வந்தீங்க. ஆமென். என்னை மகனா ஏற்றுக்கொள்ளும்படி உம்மை முழுமையாய் தந்தீங்க. சில வாரங்களுக்கு முன்பதாக ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் ஆண்டவர் அந்த வார்த்தையை சொல்ல வைத்தார். இயேசு பிதாவின் மடியில் இருக்கிற செல்லப்பிள்ளை, நாமோ பாவத்தின் அடியில் இருக்கிறவர்கள். அடியில் இருக்கிறவர்களை மடியில கொண்டு வர, மடியில் இருக்கிறவரை கீழே வச்சார். பாத்தீங்களா? இதுதான் அன்பு. இந்த அன்புக்கு இணையே கிடையாது.